வணக்கம் நண்பர்களே, வாங்க. இப்போ தான் திருச்செந்தூருக்கு வந்திருக்கேன். ஆமாம், வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்க சாமியை நல்லா கும்பிட்டுட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கேன். நண்பனோட தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், வந்த உடனே கடற்கரைக்கு தான் கால் நனைக்க போனோம் இல்லையா, அதனால் கால் நனைக்க போனதுக்காக நேராக கடற்கரைக்காக உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறேன். அப்படி உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ மக்கள் படுத்திருக்காங்க பாருங்கள். படுத்திருக்காங்க, நிறைய பேர் குளிக்கிறாங்க, கடைகள் நிறைய இருக்குது. அது ரொம்ப ரம்மியமாக இருக்குது பார்க்குறதுக்கே. நைட்டில் விளக்குகள்லாம் வெளிச்சம்லாம் நல்லா வச்சுருக்காங்க. அது போக இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இங்கேருந்து கோயில் வியூவை பார்த்தோன்னா கடற்கரையிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் அப்படியே ரசிச்சுக்கிட்டே வருவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் ஆக்சுவலாக ஒவ்வொரு மாதமும் நைட்டாக ஒரு நாள் வந்து நைட்டு தங்கிட்டு விடிய காலம் சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி நாங்கள் கிளம்புவோம். முதல் தரிசனம் பார்த்துட்டு போவோம் நானும் என் நண்பனும். அப்படி தான் வந்தோம். பாருங்கள் கடற்கரையை பாருங்கள், அந்த இருட்டுலையும் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் போன மாதத்தோட இந்த மாதம் நான் வரும்போது கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. ஆனால் கடைகள் வந்து குறைஞ்ச பாடு இல்லை, நல்லா இருக்குது. அப்படி கால் நனைக்கலான்னு கடலுக்குள்ளே கால் நனைக்கிறேன். அப்படியே நினச்சிட்டு அதை நினச்ச உடனே எப்படியுமே கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட்றோம் அப்படின்னா கால் நனைச்சி தான் போகணும்னு சொல்லுவாங்க. அதனால் நினச்சிட்டு அப்படி கொஞ்சம் அழகாக ரசிச்சுக்கிட்டே சரி அப்படி பார்க்குறேன், சுற்றி முற்றி பார்க்குறேன். நம்மளே மாதிரி எவ்வளோ பேர் ஒரு வேண்டுதலோடு வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிறேன். திரும்ப அப்படி சரி கோயிலுக்குள்ளே போவோம் அப்படிங்கிறக்காக கால் நினச்சிக்க சாமியை பார்க்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. சாமியை பார்க்குறதுக்காக உள்ளே போகிறேன். ஆனால் நான் போகிற டைமில் நட அடைச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம வெளியிருந்து கும்பிட்றதும் சாமிக்கு ஒரு நல்லது தான். அதனால் வெளியேருந்து கும்பிட்றதுக்காக அதை பாருங்கள், ஒரு படிக்கட்டாக ஏறி நான் போயிட்டுருக்கேன். அதில் ஏறி போகும்போது கூட நம்ம அந்த காலில் மணல் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அந்த மணல் வந்து வெளியே அந்த கை கால் கழுவுறதுக்காக ஒரு சின்ன ஒரு தண்ணிலாம் போகிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குங்க பாருங்கள். அதில் கால் நனைச்சோன்னா அந்த மணல்லாம் போயிடுது. அப்படியே அந்த கோயிலுக்கு முன்னாடி நம்ம கோயில் உள்ளே போகிறோம், அந்த பிரகாரத்துக்குள்ளே. அங்கேயும் மக்கள் கூட்டம் கொஞ்சம் நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதும் சாமி கும்பிட்றதும் பாருங்கள். அது போக அந்த சின்ன சின்ன கடைகள், அந்த பலூன் விற்கிறவங்க. இதை பாருங்கள், ஸ்ரீ கருணை கடலே கந்தா போற்றி. பார்த்தீங்களா அந்த போர்டு? அந்த போர்டு பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்கும் எந்த இடம் அப்படின்னு சொல்லி. இந்த கோயிலுக்கு முன்னாடி தான். ஆமாம், அப்படியே சரி அப்படியே பார்க்குறேன். பார்த்தோன்னே நல்லா ஆர்ச்லாம் இருந்தது, நல்லா இருக்குது. அதில் பக்கத்தில் அந்த நம்ம போலீஸ் ஸ்டேஷன் தகவல் மையம் இருக்குது. நேராக சரி சாமியை பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காக முருகரை பார்க்குறதுக்காக அப்படியே திரும்புகிறேன். செக்யூரிட்டிகிட்ட கேட்டேன், செக்யூரிட்டி அண்ணா அவ்வளோதானா, நட சாத்தியாச்சா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் அப்படின்னாரு. சரி இங்கேருந்தே கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் அப்படியே நல்லா சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன். என்ன வேண்டுதலுக்காக வந்தோமோ அந்த வேண்டுதலை முருகர்கிட்ட வச்சுக்கிட்டு அப்படி சரி மூவ் ஆகும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மூவ் ஆகிறேன். மூவ் ஆகிட்டு திரும்பவும் என்ன அப்படின்னா ஒரு இடத்துல தங்கலாம் அப்படிங்கிறது என்னோடய பேக்கெல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு பக்கத்தில் இருந்தவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு கொஞ்சம் பார்த்துக்கங்க ஒரு ஆஃப் அன் ஹவரில் வாரேன்னு சொல்லிவிட்டு கடற்கரையை பார்க்க போகிறோம்.
ஆமாம், அதனால் அப்படியே ஃப்ரெண்டையும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே கடற்கரையும் பார்த்துட்டு வருவோம். அதுபோக அந்த நிறையா பராமரிப்பு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த இடங்களையும் பார்த்துட்டு வருவோம். என்னென்ன பில்டிங் கட்டுறாங்க, எப்போ அந்த வேலைகள் முடியும் அப்படிங்கிறதுக்காக அப்படி பார்க்கணும்னு சொல்லி நானும் நண்பரும் அப்படியே சுற்றி வர்றோம். அப்போவும் பார்த்திங்கன்னா மக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. பஸ்ஸுகள் எல்லா ஊர்லேருந்தும் நைட்டும் பகலுமா வந்துக்கிட்டே இருக்குது. பஸ்ஸுலேருந்து இறங்குறாங்க, கடலில் கால் நனைக்கிறாங்க, சாமி கும்பிட்றாங்க, ஒரு இடத்துல படுத்துடுறாங்க. நானும் அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் பொடி நடையாக ரெண்டு பேரும் நடந்து போகணும்னு சொல்லி போகிறோம். அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு பாருங்கள், எல்லாத்தையுமே பார்க்குறோம். பார்த்துட்டு திரும்ப அப்படி படுத்துட்டு காலையில் எழுந்திருப்போம் அப்படின்னு சொல்லி எழுந்தோம். எழுந்துட்டு முதல் 2 மணிக்கெலாம் எழுந்துட்டோம் பார்த்துக்காங்க. எழுந்து குளிச்சிட்டோம். குளித்து முடிச்சுட்டு 3 மணிக்கு 4 மணிக்கு நட திறப்பாங்க. நான் 3 மணிக்கே அந்த லைனுக்கு வந்துட்டோம். இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து பொது தரிசனத்துக்கு வந்து வழி வேறு மாதிரி வச்சுருந்தாங்க, இப்போ வேறு வழி மாதிரி வச்சுருக்காங்க. நேராக கோயிலுக்குள்ளே வந்து சாமியை கும்பிட்டுட்டு அப்படி மக்களையும் கொஞ்சம் பார்க்குறோம். எல்லா மக்களும் நிறையா சந்தோஷமாக அப்படி சாமி கும்பிட்டு வராங்க. ஆமாம், அப்படியே கோயிலுக்கு வெளியே வந்துட்டோம் பார்த்துக்கங்க. வெளியே வந்துட்டு வெளியே வந்து பார்த்தா அந்த சைடு கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் நாங்கள் வெளியே வரும்போது நான் அங்கே வந்து எத்தனை மணிக்கு போனோம் அப்படின்னா 3 மணிக்கே லைனில் நிற்கும். 4 மணிக்கு நட திறந்தாங்க. 5:30க்கெல்லாம் வெளியே வந்துட்டோம் பார்த்துக்காங்க. வெளியே வந்து பார்க்குறோம், எங்களுக்கு பின்னாடி நிற்கிறாங்க பாருங்கள் பொது தரிசனத்துக்கு கூட்டம். சரி அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு டீ சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி பாருடா உட்கார்றா ஒரு டீயை குடிப்போம் அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தோம். அங்கேயும் நிறையா மக்கள் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ டீ வாங்கினோம், 10 ரூபா தான். ஆமாம், அதில் அந்த ஏலக்காய் போட்டிருக்காங்க, இஞ்சி போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. ரெண்டு பேரும் வாங்கி குடிச்சிட்டு சரிடா அப்படியே சொல்லி பார்ப்போன்னு சொல்லி நேராக அடுத்து இங்கே வர்றோம். வர்ற வழியில் ஏங்க நீங்கள் அன்னதானம் சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. 6 மணிக்கெலாம் அன்னதானம் ஆரம்பிச்சிடறாங்களாம். ஒன்று ஒரு டோக்கனில் வாங்கிக்காங்க அப்படின்னாங்க. லைனில் நின்னோம். டோக்கன் வாங்கிட்டு நேராக உள்ளே வந்தோம் அப்படின்னா பொங்கல் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு சரி முருகருக்கு வணக்கத்தை சொல்லிவிட்டு அப்படி வெளியே வரோம் அப்படின்னு சொல்லி வெளியே வர்றோம். அதில் பார்த்தீங்கன்னா முருகருடைய வாகனம் இருக்குது பாருங்கள். அந்த வாகனம் மயில், அது மேலே தோகை விரித்து ஆடிக்கிட்டு இருக்குது. எல்லோரும் வீடியோ எடுத்தாங்க. சரி நம்மளும் அந்த வீடியோ ஒன்று எடுப்போம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். பக்கத்தில் சூரியன் உதிக்கிறதும் கிட்டத்தட்ட ஒரு 6:15 மணி இருக்கும்னு வச்சுக்காங்களேன். அந்த பாருங்கள் தோகையை விரித்து ஆடுது பாருங்கள். அது விரித்து ஆடுதுங்களா, ரொம்ப ரம்மியமாக இருந்தது. இந்த இடமும் தெரியும்ல, என்ட்ரன்ஸ் தான் இது. பாருங்கள், திருச்செந்தூர் முருகா திருவரி சரணம் பார்த்தீங்களா. அதை எடுத்துட்டு சரி அப்படியே நேராக, ஏன்னா ரெண்டு நேராக அடுத்து நம்ம பஸ்ஸில் ஏறி போகணும் இல்லையா, அதான் நண்பரை கூப்பிட்டுட்டு வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு அப்படியே மக்களை அங்கே எல்லாமே உட்காந்துருந்தாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்துட்டு வந்து எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்ன வேண்டுதல் வச்சாலும் அது நடந்துருதான் சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் அந்த வேண்டுதலுக்காக தான் வந்திருந்தோம். தொடர்ந்து எல்லா மாதமும் ஒரு நைட்டாக வந்து தங்கிட்டு பகலில் முதல் சாமி தரிசனம் பன்னீர் இலையில் ஒரு விபூதி கொடுப்பாங்க. அந்த விபூதியும் வாங்கிடுவோம். அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் முதல் தரிசனத்துக்கு எப்போதுமே அந்த 2 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு 3 மணிக்கெலாம் போயிடுவோம். 4 மணிக்கு தான் நட திறப்பாங்க. அதுக்காக வந்திருக்கோம். நீங்களும் உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்து அப்படின்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு வாங்க நண்பர்.